ஆஞ்சநேயருக்காக இலங்கை பருத்தித்துறை வடை பார்க்கலாமா? ஆஞ்சநேயர் மாதிரி நமக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருந்தா சூப்பர்ல. பை the way recipe: 1 cup உளுந்து கழுவி 3 மணித்தியாலம் ஊற விட்டு, முழு உளுந்தா இருந்தா அதை இப்படி கையால உடைச்சு விட்டு, அதுக்கு 2 கப் கோதுமை, அதான் ஆட்டா சேர்த்து, சின்னதா வெட்டின கறிவேப்பிலை, சில்லி ஃப்ளேக், கொஞ்சமா உப்பு, ஜீரகம் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி விட்டு குழைச்சு ஒரு முக்கால் மணித்தியாலம் மூடி வைங்க. ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம கிடைக்கிற ஒரு நட்பு, அது ஒரு வரம் தான்ல.
பை the வே, நீங்க சாப்பிட்டீங்களா?
டைமுக்கு சாப்பிடுங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிக்கிற மாதிரி வடைய தட்டையாக்கி எடுத்துக்கோங்க. நீங்க பாருங்க, நான் உங்களோட செஞ்சு கொண்டே கதைக்கிறேன். என்ன சொல்லி கொண்டிருந்தேன்? நட்பு. நிறம், உருவம், மதம், சாதி இதெல்லாம் தாண்டின உண்மையான ஒரு நட்பு கிடைக்கிறது வரம் தான். அப்படிப்பட்ட நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எனக்கும் இருக்காங்க, உங்களுக்கும் இருப்பாங்கல்ல. உடனே யாரும் இல்லைன்னு யோசிக்காதீங்க.
நம்ம தலைவர் சொன்னதுதான், ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
அதுவே ஒரு சூப்பர் நட்பு இல்ல? சரி, இப்போ தட்டை வடைய நல்ல சூடான எண்ணெயில பொன்னிறமா பொரிச்சு எடுத்துக்கலாம். சரியா செஞ்சா கன நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். நீங்களும் எடுங்க.
என்ன பாக்குறீங்க? சாமிக்கு செஞ்சது உங்களுக்கு தாரேனா? பசிச்சவங்க சாப்பிட்டா எந்த சாமிக்குமே சந்தோஷம்தான். அது கியூட்டு.